ஆண்டவரோட ரகசியம் பேச எத்தனை பேர் விரும்புறீங்க?
அந்த அந்நிய தேவனுடைய பாஷை வந்த உடனே, அந்த அந்நிய தேவனுடைய பாஷை வந்த உடனே,
நீங்க தமிழ்ல ஜெபிக்கிறீங்கன்னு வைங்க, சாத்தானுக்கு அது தெரியும். அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணி பாருங்க.
இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அந்நிய பாஷை என்று சொல்லி பேசுகிறவர்கள் பேசுவது அந்நிய பாஷை கிடையாது. வாய்க்கு வந்ததை உளறிக்கொண்டு தங்கள் அந்நிய பாஷையை பேசுகிறோம் என்று சொல்லி பொய் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி நிரூபித்து சில பல வீடியோக்கள் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறேன். இவர்களுடைய நம்பிக்கை என்ன? இவர்கள் பேசுகின்றது கடவுள் கொடுத்த அந்நிய பாஷை. இப்படி பேசினால்தான் கடவுள் எங்களுடைய ஜெபத்தை கேட்பார். சாதாரணமாக ஜெபித்தால் கடவுள் கேட்க மாட்டார். இப்படி இவர்கள் சொல்லுகிறார்களே அந்நிய பாஷை என்று சொல்லி அந்த உளறல், அந்த இப்படி உளறினால்தான் கடவுள் கேட்பார் என்று சொல்லுகின்ற தவறான நம்பிக்கையில் கள்ளப்போதகர்கள் இவர்களை வளர்த்தெடுத்ததினால் மக்கள் இப்படி அந்நிய பாஷை என்று சொல்லி நினைத்து உளறிக்கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே கடவுள் அருளியது அல்ல, மாறாக தெய்வம் அல்லாத அந்நிய தேவர்களை பின்பற்றுகிறவர்களுடைய நம்பிக்கை அது. வின்சென்ட் செல்வகுமார் இதை குறித்து பேசும்போது தெரிந்தே அல்ல, அவருடைய வாய் தவறி ஒரு உண்மையை சொல்லிவிட்டார்.
அந்த அந்நிய தேவனுடைய பாஷை வந்த உடனே, அந்த அந்நிய தேவனுடைய பாஷை வந்த, அந்நிய தேவனுடைய பாஷை வந்த,
இது அந்நிய தேவனின் பாஷை, இது அந்நிய பாஷை அல்ல, அந்நிய தேவனின் பாஷை என்று சொல்லி வின்சென்ட் செல்வகுமார் வாய் தவறி சொன்னதுதான். ஆனால் அவர் வாய் தவறி சொன்னது உண்மை, 100க்கு 100 உண்மை. இது கடவுள், இது உண்மையான தேவனுடைய பாஷை அல்ல, இது தெய்வம் அல்லாதவைகள். சாத்தான் இருக்கிறான் அல்லவா, அந்த சாத்தானுடைய ஏமாற்றுத்தனம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே கூட இப்படி மக்கள் இருந்துள்ளார்கள். கடவுளை அறியாத அஞ்ஞானிகள், அந்நிய தேவர்களை பின்பற்றுகிறவர்கள், அதாவது தெய்வம் அல்லாதவைகளை தெய்வம் என்று நம்பி சொல்லி பின்பற்றுகிறவர்கள். அவர்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், இப்படி வாய்க்கு வந்ததை உளறி அதிக நேரம் பேசினால், வாய்க்கு வந்ததை உளறி அர்த்தமில்லாத பேச்சுக்களை பிதற்றிக் கொண்டே இருந்தால் கடவுள் அதிகமாக நம்முடைய ஜெபத்தை கேட்பார் என்கிறது அவர்களுடைய நம்பிக்கை. மத்தேயு 6ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே ஆண்டவர் இதை தான் சுட்டி காட்டுகிறார்.
நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதையுங்கள்.
அஞ்ஞானிகள் தாங்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அந்த இடத்திலே பயன்படுத்தப்பட்ட கிரேக்க வார்த்தையினுடைய அர்த்தமாக பேபிள் என்கின்ற ஆங்கில வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆங்கில பேபிள் என்கின்ற ஆங்கில வார்த்தையினுடைய சரியான பொருளாக்கம் உளறுதல் அல்லது அர்த்தமற்ற பேச்சு பேசுதல், அர்த்தமற்ற விதத்திலே உளறிக்கொண்டே இருத்தல், அர்த்தமற்ற விதத்திலே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருத்தல் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் தமிழ் வேதாகத்திலே வீண் வார்த்தை என்று சொல்லப்பட்ட அந்த அதற்கு இணையாக திருவிவிலியத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தை பிதற்றுதல். நீங்கள் அஞ்ஞானிகளைப் போல பிதற்றாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மேலும் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். பிதற்றுதல், பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் அப்படி நினைக்கிறார்கள்.
ஈஸி ரீட் வெர்ஷன் என்று சொல்லப்படுகிற ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பிலே பொருளற்ற வார்த்தை அல்லது அர்த்தமில்லாத வார்த்தை என்று சொல்லி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் பிரார்த்திக்கும் பொழுது தேவனை அறியாதவர்களைப் போல நடந்து கொள்ளாதீர்கள். பொருளற்ற வார்த்தைகளை, அதாவது அர்த்தமற்ற வார்த்தைகளை அவர்கள் தொடர்ந்து கூறுகிறார்கள். அவ்வாறு பிரார்த்திக்காதீர்கள். பலவற்றையும் அவர்கள் சொல்வதனால் தேவன் அவர்களை கவனிப்பார் என்று அவர்களாகவே நினைத்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி
அப்போ இன்றைக்கு இவர்கள் அந்நிய பாஷை என்று சொல்லி பேசுகிறார்கள் அல்லவா, அது இந்த இயேசு கிறிஸ்து அன்றைக்கு சொன்ன அந்த வார்த்தையோடு துல்லியமாக பொருந்தி போகிறது. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அதை தவறு என்று சொல்லி சுட்டிக்காட்டினார். காரணம், அவர்களுடைய நம்பிக்கை என்ன? இப்படி அர்த்தமற்ற விதத்திலே பேசிக்கொண்டிருந்தால்தான் கடவுள் தம்முடைய ஜெபத்தை கேட்பார் என்பதுதான் நம்பிக்கை. இன்றைக்கு இவர்களுடைய நம்பிக்கையும் என்ன? நாங்கள் இப்படி பேசிக்கொண்டிருந்தால்தான், இவர்கள் அதற்கு அந்நிய பாஷை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் அல்லவா, உண்மையில் அந்நிய பாஷை இல்லை, இவர்கள் வைத்திருக்கிற பெயர் அந்நிய பாஷை. அந்த உளறல், இப்படி உளறினால்தான், அதிக நேரம் இப்படி ஜெபித்தால்தான் ஆண்டவர் கேட்பார், இதிலே தான் பக்தி விருத்தி அடைய முடியும் என்பதாக இவர்கள் நம்புகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது பொய், இது சுத்த பொய். அன்றைக்கு முதல் நூற்றாண்டிலே கொடுக்கப்பட்ட அந்நிய பாஷை என்பது அர்த்தமற்ற பேச்சு அல்ல, அர்த்தமற்ற உளறல் அல்ல. அது வேறு நாட்டு மக்கள் பேசுகின்ற மொழி, அந்த உலகத்திலே மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழி. ஆனால் இன்றைக்கு அந்நிய பாஷை என்கின்ற பெயரிலே பேசுவது அர்த்தமற்ற உளறல்கள், ஜிப்ரிஷ், பேபிள் என்று சொல்லி துல்லியமாக நமக்கு தெரிகிறது. அப்போ இது அந்நிய தேவனின் பாஷை அல்லது கடவுளை அறியாதவர்கள் பின்பற்றுகிற ஒரு மூட நம்பிக்கை. அவர்களுடைய நம்பிக்கை இப்படி அர்த்தமற்ற விதத்தில் நீண்ட நேரம் பேசிக்கொண்டே இருந்தால் கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்பார் என்பதாக இருக்கிறது. மோகன் சி லாசரஸ் கூட இதைத்தான் சொன்னார். நாம் தமிழ் மொழியிலே ஜெபித்தால், நாம் புரிகின்ற மொழியிலே கருத்தோடு ஜெபித்தால் அதை சாத்தான் வந்து கேட்பான்.
நீங்கள் தமிழில் ஜெபிக்கிறீங்கன்னு வைங்க, சாத்தானுக்கு அது தெரியும். உலகத்தில் இருக்கிற எந்த லாங்குவேஜில் ஜெபிச்சாலும் பிசாசு ஓட்டு கேட்டுருவான். நீங்கள் ஜெபிக்கிறது அவனுக்கு தெரியும். அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணி பாருங்க, பிசாசுக்கு மூளை குழம்பிரும், விளங்காது. அது ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள ரகசியம்.
அப்ப மோகன்சுடைய நம்பிக்கை என்ன? கடவுளை காட்டிலும் சாத்தானுக்கு தான் வல்லமை அதிகம். அதே வேளையிலே இவர்கள் வாய்க்கு வந்ததை உளறுகிறார்கள் அல்லவா, அதற்கு அர்த்தமே கிடையாது. வாய்க்கு வந்ததை உளறுகிறார்கள். இப்படி உளறிவிட்டு சொல்லுகிறார்கள், நாங்கள் கடவுளோடு ரகசியம் பேசிவிட்டோம், இப்ப சாத்தானால் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லி. அட, நீங்க பேசுனது ரகசியமே இல்லை, ஏன்னா உங்களுக்கே அதனுடைய அர்த்தம் தெரியலையே. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அந்த அஞ்ஞானிகள் செய்கிறது போல நீங்கள் செய்யாதிருங்கள். நீண்ட நேரம் அர்த்தமற்ற விதத்திலே உளறினால் தான் கடவுள் கேட்பார் என்று நினைக்கிறார்கள். அதே போல நீங்கள் செய்யாதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே கடவுள் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அறிந்திருக்கிறார்.
என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் அப்படி உளர வேண்டிய அவசியம் இல்லை, நீண்ட நேரம் அஞ்ஞானிகளைப் போல உளர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் இவர்களுக்கு புதிதாக என்ன கண்டுபிடித்திருக்கிறார்கள்? நாங்கள் நீண்ட நேரம் என்று சொல்லி உளறிக்கொண்டே இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் கடவுள் கேட்பார். இல்லாவிட்டால் நாம் கடவுளுக்கு புரிகின்ற மொழியிலே தமிழிலே ஜெபித்தால் அல்லது நினைத்தால் சாத்தான் வந்து தடுத்து விடுவான் அந்த ஜெபத்தை என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்துக்குள்ளாக மக்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து இந்த டிராப்பில் நீங்கள் விழாந்து விடாதீர்கள். இந்த டிராப் 1906 உருவான ஒரு டிராப். 1901 சார்லஸ் ஃபார்ம் என்கின்றவர் இப்படி ஒரு டிராப்பை விரித்தார். அதன் பிறகு அவனுடைய சீடன் 1906 இதை பிரபலப்படுத்தினான். மக்களுக்கு பரவச அனுபவத்தை கொடுத்து அவர்களை இப்படி மயக்கி ஜிப்ரிஷ் பேச வைத்து, இது கடவுள் கொடுத்த பாஷை, கடவுளிடத்தில் நாங்கள் ரகசியம் பேசுகிறோம், நாங்கள் பரிசுத்தாவியை பெற்றோம், பரிசுத்தாவியை பெற்றதற்கு இதுதான் அடையாளம் என்று சொல்லி பொய்யை நம்புவித்தான். அந்த நம்பிக்கையின் பேரில் உருவானதான் இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள். 1906க்கு பிறகுதான் பெந்தேகோஸ்தே வந்தது, தெரியுமா உங்களுக்கு? அப்போ இந்த 1906 ஏற்பட்ட இந்த பொய்யை தயவு செய்து விட்டுவிடுங்கள். பெந்தேகோஸ்தேக்காரர்களே, கரிஸ்மேட்டிக்காரர்களே, 1906காரர்களே, மனம் திரும்புங்கள். 2000 வருடத்துக்கு முன்பாக போங்கள். 1906 தொடங்காதீர்கள். தயவு செய்து மனம் திரும்புங்கள். கடவுள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கற்பித்து தருகிறார். அதில் அவர் சொல்லுகிற வார்த்தை இயல்பாக மக்களுக்கு புரிகின்ற விதத்தில் இருக்கிறது. அவர் ஏதோ ரகசியத்தில் வாய்க்கு வந்ததை உளருங்கள், கடவுள் அப்பொழுதுதான் புரிந்து கொள்வார், இல்லை என்றால் சாத்தான் வந்து தடுத்து விடுவான். இப்படியெல்லாம் ஆண்டவர் போதிக்கவில்லை. மாறாக எவ்வளவு அழகாக சொல்லுகிறார், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அப்போ கடவுளுக்கும் நமக்கும் இடையே அப்பா பிள்ளை என்கின்ற ஒரு உறவு இருக்கிறது. அந்த அடிப்படையில பேசுங்கள், கடவுளோடு உறவாடுங்கள், அதுதான் ஜெபம் என்று சொல்லி எவ்வளவு அழகாக கற்பித்து தருகிறார். அதை விட்டுவிட்டு மக்களை ஒரு குருட்டாட்டத்திற்குள்ளாக வைத்திருப்பதற்காக சாத்தானால் அனுப்பப்பட்ட சாத்தானுடைய ஏஜென்ட்டுகள், அது சார்லஸ் ஃபார்மாக இருக்கட்டும், அதற்கு பின்பதாக வந்த வில்லியம் சைஃபமராகட்டும், அதன் தொடர்ந்து வருகின்ற எல்லா பெந்தகோஸ்தே கரிஸ்மேட்டிக்காரர்களாக இருக்கட்டும், சாத்தான் அவர்களுடைய மனக்கண்களை குருடாக்கி அநேக திரளான மக்களை வஞ்சித்து பெந்தகோஸ்தே கரிஸ்மேட்டிக் என்கின்ற பெயரிலே வஞ்சித்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். ஆகவே தான் அந்த அடிப்படையில் தான் இந்த பரவச அனுபவங்கள், உருளுதல், புரளுதல், குதித்தல் போன்ற காரியங்கள் எல்லாம் இதெல்லாம் அந்நிய தெய்வ வழிபாட்டிலிருந்து வந்தவைகள். அன்புக்குரியவர்களை, கடவுளை தொடர்பு கொள்வதற்காக ஆண்டவர் இப்படிப்பட்ட வழிகளை எல்லாம் ஏற்படுத்தவில்லை. கடவுளோடு நாம் நேரடியாக பேச முடியும். அவர் நமக்கு பிதாவாக இருக்கிறார். நீங்கள் உண்மையிலே தேவனால் காப்பாற்றப்பட்டீர்கள் என்று சொன்னால் அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். அப்போ அவருக்கு தான் அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு பேச முடியும். ஒரு அப்பாவிடத்தில் பிள்ளை பேசுவதைப் போல பேச முடியும்.
ஆனால் இவர்கள் அதை மறைத்து பொய்யை பேசத்தக்கதாக, வாய்க்கு வந்ததை உளரத்தக்கதாக உங்களை மாய்மாலத்துக்கு நேராக நடத்துகிறார்கள், பொய்க்கு நேராக நடத்துகிறார்கள். சத்தியத்தில் பிரியப்படாமல் சத்தியத்தை நிராகரிக்கிற யாவரும் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை கடவுளே அனுப்புவார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதை போல, நீங்கள் சத்தியத்தை நிராகரித்தால் இந்த கொடிய வஞ்சகத்திலிருந்து தப்ப முடியாது. தயவு செய்து சத்தியத்தை அறிந்து உணர்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள், காப்பாற்றப்படுவீர்கள்.